அண்ணா பத்திரிகை அன்பர்களுக்கு எங்களுடைய அன்பார்ந்த மாலை வணக்கங்க கொஞ்சம் தாமதமாக பத்திரிகையாளர் சந்திப்பை ஆரம்பிக்கிறோம் அதற்காக என்னுடைய மன்னிப்பை கோரிக்கொள்கின்றேன் நான் இரண்டு மூன்று விஷயங்களை உங்களிடம் வைக்க வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் என்னோடு நம்முடைய தலைவர்கள் எல்லாம் இருக்கிறாங்க முதல்ல வந்து நம்முடைய அமைச்சர் கே என் நேரு அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய துறையில தொடர்ந்து முறைகேடுகள் வந்து கொண்டே இருக்கிறது நம்ம பார்த்ததற்கு முன்பு என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அமலாக்கத்துறை அவர்கள் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதை சுட்டிக்காட்டி நம்முடைய பொறுப்பு டிஜிபிக்கு ஒரு கடிதம் எழுதி இருந்தார் அமலாத்த துறையை பொறுத்தவரை அந்த கடிதத்துல குறிப்பிட்ட நூத்தி ஐம்பது நபர்கள் பின் பாயிண்ட் பண்ணி கொடுத்திருந்தான் வாட்ஸ்அப் சேட்டு எப்படி பணம் மாறி மாறியிருக்கு குறிப்பா நேருவர்களுடைய அமைச்சர் அமைச்சர் இருக்கக்கூடிய துறையில இன்ஜினியர் அபிஷியல்ஸ் அவர்களுக்கு அந்த பரீட்சைக்கு இருபத்தஞ்சு லட்சத்துல இருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் வாங்கி இருந்து ஏற்கனவே பத்திரிகை சந்திப்புல பேசியிருக்கோம் நான் டீட்டெயிலா போக விரும்பலீங்கன்னா அது உங்களுக்கு தெரியும் அது சம்பந்தமாக இதுவரை ஒரு வழக்கு கூட காவல்துறை பதிவு செய்யவில்லை இது முதல் இரண்டாவது மறுபடியும் நம்முடைய அமலாக்கத்துறை தமிழகத்தினுடைய பொறுப்பு டிஜிபி அவர்களுக்கு மறுபடியும் ஒரு கடிதம் எழுதியிருக்கிறாங்க டிசம்பர் மூன்றாம் தேதி கடிதம் எழுதியிருக்கிறாங்க கடிதம் இரண்டாவது முறை இது வந்து திரு நேரு அவர்கள் சம்பந்தப்பட்ட நகராட்சி நிர்வாகத் துறையில் குடிநீர் வளங்கள் அந்த துறையில் ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதற்கான ப்ரூஃப் அட்டாச் பண்ணிருக்கிறாங்க இது குறிப்பாக நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வளங்கள் துறையில் அங்கே பொறுப்பேற்கக்கூடிய கூடிய அரசனுடைய கான்ட்ராக்ட் கிடைக்கக்கூடிய கான்ட்ராக்டர்ஸ் எப்படி பிரைப் லஞ்ச பணமாக ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்ட் வேல்யூவை நேரு அவர்களுக்கும் குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் கொடுக்க வேண்டும் என்பதை ஒரு டோசியரா நம்முடைய பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறாங்க இதில் நீங்க நல்லா உத்த இந்த டோசியரை பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாட்டில் மத்திய அரசு பணத்தில் கட்டப்படக்கூடிய பப்ளிக் டாய்லெட்டு சானிடேஷன் சர்வீஸ் சுகாதாரத்துறை சம்பந்தப்பட்டது நபார்டு வங்கியினுடைய பணத்தை வாங்கி நடக்கக்கூடிய ப்ராஜெக்ட் வாட்டர் ரெனோவேஷன் ஒர்க் அதாவது ஆறு ஏரி சம்பந்தப்பட்ட வேலைகள் சிவிக் கன்ஸ்ட்ரக்ஷன் ப்ராஜெக்ட் இதுல வந்து மத்திய அரசினுடைய பணமும் கூட மாநில அரசுக்கு வந்து அது நேரு அவர்களுடைய துறையின் மூலமாக இம்ப்ளிமெண்ட் ஆகக்கூடிய முனிசிபல் அட்மினிஸ்ட்ரேஷன் வாட்டர் சப்ளை இதுல ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் ஊழல கண்டுபிடித்து இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பக்கம் டோசியராக பொறுப்பு டிஜிபி கொடுத்திருக்கிறாங்க கொடுத்து கிட்டத்தட்ட இன்னைக்கு டிசம்பர் மூணுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட பன்னிரெண்டு நாள் ஆகுது அதுல குறிப்பாக இடி அவர்கள் மறுபடியும் வாட்ஸ்அப் சாட் எப்படி பணத்தை வாங்கியிருக்கிறாங்க ஹவாலா டிரான்சாக்ஷன் துபாய்க்கு துபாய்க்கு வந்து ஹவாலா மூலமாக ஓவர்சீஸுக்கு அனுப்பி இருக்கக்கூடிய ப்ரூஃப் அது எல்லாம் கூட கொடுத்துருக்கிறாங்க இதுல ரொம்ப அதிர்ச்சிகரமான விஷயம் என்னன்னா இது அதிர்ச்சி தான் ஆனா ஆச்சரியம் இல்ல நிறைய வாட்ஸ்அப் சாட்ல பார்ட்டி ஃபண்ட் மென்ஷன் பண்ணிருக்கிறாங்க பார்ட்டி ஃபண்ட் டிஎம் கே இருக்கு அதையும் கூட அமலாக்கத்துறை இந்த இருநூத்தி ஐம்பத்தி எட்டு பேஜ் டோசியர்ல அதையும் கூட ஹைலைட் பண்ணிருக்காங்க பார்ட்டி ஃபண்ட் அப்படின்னு அவங்க பண்ணி பிரைவை கலெக்ட் பண்ணிருக்காங்க ஏழு சதவீதத்திலிருந்து பத்து சதவீதம் கான்ட்ராக்டர் இது நேரு அவர்கள் சாதாரணமாக பத்திரிகை நண்பர்கள் கேட்கும் பொழுது சாதாரணமா கடந்து போயிட்டாங்க அதாவது இதுல ஒண்ணும் உண்மை இல்ல இது வந்து அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை நான் இதன் மீது கோர்ட்ல பாத்துக்கிறேன் அங்க பாத்துக்கிறேன் அதனால் மறுபடியும் பத்திரிகையாளர் சந்திப்பில் நாங்க என்ன சொல்ல விரும்புறோம் அப்படின்னா எட்நூத்தி எண்பத்தி எட்டு கோடி ரூபாய் முதல் ஊழல் இன்ஜினியர் ரெக்ரூட்மெண்ட் ஒரு இன்ஜினியருக்கு இருபத்தஞ்சு லட்சத்திலிருந்து முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் லஞ்சம் இரண்டாவது நேரு அவர்கள் துறையில கான்ட்ராக்ட் கான்ட்ராக்ட் பெறக்கூடிய ஒப்பந்தக்காரர்கள் ஏழரை சதவீதத்திலிருந்து பத்து சதவீத லஞ்ச பணம் அந்த பணம் துபாய்க்கு போது ஹவாலால அதை அமலாக்கத்துறை மென்ஷன் பண்ணிருக்காங்க பார்ட்டி பண்ட்னு மென்ஷன் பண்ணிருக்காங்க அப்படி இருந்தும் கூட அடிப்படை எஃப்ஐஆரே இதுல இல்ல ஏன்னா எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணா தான் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை அவர்கள் அடுத்த கட்ட நடவடிக்கை அவங்க லாண்டரிங் எடுக்க முடியும் இதையும் கூட கவனத்துக்கு கொண்டு வரும் மூன்றாவது இன்று நேர் அவர்களுடைய அமைச்சரவையில் நடந்திருக்கக்கூடிய குளறுபடி இன்னைக்கு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத் ராஜ் டிபார்ட்மெண்ட் ஊரக வளர்ச்சி ஊராட்சி துறை அதுல ஊராட்சி செயலாளர் பஞ்சாயத்து செக்ரட்டரி ஊராட்சி செயலாளருக்கான ரெக்ரூட்மெண்ட் போயிட்டு இருக்கு இந்த ஊராட்சி செயலாளர் ரெக்ரூட்மெண்ட் பாத்தீங்கன்னா ரிட்டர்ன் எக்ஸாம் இன்டர்வியூ ரெண்டு சேர்த்தி தான் நான் எப்படி பார்த்தா இன்டர்வியூ வந்து இன்னைக்கு நாளைக்கு எல்லாம் நடந்திருக்கணும் ஆனா நேற்று சாயங்காலம் டிசம்பர் பதினொன்றாம் தேதி சாயங்காலம் குறுஞ்செய்தி வருது இந்த மாதிரி இன்டர்வியூ கேன்சல் ஆயிடுச்சு பன்னெண்டாம் தேதி இன்னைக்கு ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை வெப்சைட் ஓபன் பண்ணி பாக்கிறாங்களோ எல்லாத்துக்கும் ஒரு பெரிய ஷாக் என்னன்னா யாரெல்லாம் ஒரு புது இன்டர்வியூக்குறாங்க அந்த லிஸ்ட் எவ்வளவு குளிரபடியா இருக்குன்னு ஒரு மூணு உதாரணத்தை நான் உதாரணத்துக்கு கோயம்புத்தூர் இன்னைக்கு கோயம்புத்தூர் என்னோட செல்போன்ல வந்து கோயம்புத்தூர் இருக்கு அதுல நீங்க யாரெல்லாம் செலக்ட் ஆயிருக்கிறாங்க பிசி உமன் பிசி மேல் உதாரணத்துக்கு அதை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு பிசி உமன் வந்து ஐநூறு மார்க்குக்கு நானூத்தி தொண்ணூத்தி நாலு வாங்கி செலக்ட் ஆயிருக்கிறாங்க நானூத்தி தொண்ணூத்தி மூணு வாங்கி செலக்ட் ஆயிருக்காங்க அதே பிசி உமன் ரிஜெக்ஷன் பாத்தீங்கன்னா ஐநூறுக்கு நானூத்தி தொண்ணூத்தி வாங்கி ரிஜெக்ட் ஆயிருக்காங்க என்ன பேசிஸ்ல அவங்க லிஸ்ட் போட்டாங்கன்னு யாருக்குமே தெரியல அதாவதுல வந்து இன்டர்னல் கோட்டா இருக்கு அவங்க தமிழ் மீடியமா அவங்க வந்து விட்டோவா அவங்க வந்து மாற்றுத்திறனாளியா இல்ல அவங்க வந்து இதற்கு முன்பே படை வீரரா இருந்திருக்கிறாங்களா அப்படிங்கிற வெயிட்டேஜ வச்சு பார்த்தாலும் கூட இன்னைக்கு அவங்க வெளியிட்டு இருக்கக்கூடிய ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை அல்ல ஊராட்சி செயலாளர் அதனுடைய லிஸ்ட நீங்க பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாத லோவர் மார்க் வாங்கினவங்க இன்டர்வியூ குவாலிஃபை இருக்கிறாங்க சேம் பேராமீட்டர் மீட் பண்ணிருக்கக்கூடிய அதை விட அதிகமா மார்க் குவாலிஃபை ஆகாம இருக்கிறாங்க கோயம்புத்தூர் கரூர் மதுரை இந்த மூன்று மாவட்டத்தினுடைய லிஸ்ட நாங்க அனலைஸ் பண்ணத பத்திரிகை நண்பர்களுக்கு இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு முடிச்ச உடனே வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றோம் அதாவது செலக்ட் ஆனவங்க கிரைடீரியா என்ன நாட் செலக்டட் கிரைடீரியா என்ன செலக்ட் ஆனவங்க கிரைடீரியா விட நாட் செலக்டட் பெட்டரா இருந்து செலக்ட் ஆகல சோ இவ்வளவு குளறுபடிகள் இன்னைக்கு வெளியிடக்கூடிய லிஸ்ட் இதிலும் கூட லஞ்சம் கைமாறி பெரிய அளவில் குற்றச்சாட்டுகள் வந்து கொண்டிருக்கிறது என்று காலையில் இருந்து ஆனால் தொடர்ச்சியாக ஒரு மூத்த அமைச்சரினுடைய துறை ஒரு மாதத்தில் அமலாக்கத்துறையை பொறுத்தவரை எட்நூற்றி எண்பத்தி எட்டு கோடி அதன் பிறகு ஆயிரத்தி இருபது கோடி ரூபாய் இன்னொரு ஊழல் மூன்றாவது முறையாக இன்னைக்கு அவங்க வெளியிட்டிருக்கக்கூடிய இன்டர்வியூ பட்டியல் இதிலும் கூட பெரிய அளவுல குழப்பம் இருக்கு ஆனா முதலமைச்சர் எதையும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை நேரு அவர்களும் எதையும் கண்டு கொண்டதாக தெரியவில்லை இன்னைக்கு பொறுப்பு டிஜிபிக்கு பொறுப்பு டிஜிபி போட்டிருக்கிறாங்க அதனால் யாருமே எஃப்ஐஆர் பதிவு செய்வதற்கு தயாராக இல்லை இந்திய அழை எங்கேயும் நடக்காத அநியாயம் இங்கே நடக்குது அதனால இவ்வளவு ஊழல் குற்றச்சாட்டு மட்டுமில்ல டோசியர் கொடுத்து ப்ரூஃப் கொடுத்தும் கூட நான் எஃப்ஐஆர் போட மாட்டேன் என்று ஒற்றை கருத்துல காவல்துறையினுடைய உயரதிகாரிகள் இருக்கிறாங்க இதை நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் உங்க கவனத்துக்கு கொண்டு வரோம் அடுத்து இரண்டாவது இரண்டாவதுங்கன்னா பொறுத்தவரை ஃபேஸ் ஒன் பொறுத்தவரை இன்னும் மூன்று நாட்கள் டிசம்பர் பதினான்காம் தேதி வரை எக்ஸ்டென்ட் கொடுக்கலாம் ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் சொன்னதுதான் எண்பது லட்சத்திற்கு மேல தமிழகத்தினுடைய வாக்காளர் பட்டியலில் குறைந்தபட்சம் நீக்கப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தோம் இன்னைக்கு தேர்தல் கமிஷன் கொடுத்திருக்கிற டாக்குமெண்ட் படி எழுபத்தி ஏழு லட்சம் நீக்கி இருக்கிறாங்க அதாவது இன்னைக்கு இந்த டிராப்ட் லிஸ்டுக்கு முன்னாடி டெய்லி கொடுக்கிற பிரஸ் நோட் அப்டேட் அடிப்படையில் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் ஆறு கோடியே நாற்பத்தி ஒரு லட்சம் வாக்காளர்கள் எஸ்ஐஆருக்கு முன்னாடி இன்னைக்கு வரைக்கும் எழுபத்தி ஏழு லட்சம் வாக்காளர்கள் டெத்து ஷிப்டட் ஆப்சென்ட் நாட் பவுண்ட் இறந்து போயிட்டாங்க மாறிட்டாங்க பெர்மனென்ட்லி ஷிஃப்டட் மாறிட்டாங்க காணாம போயிட்டாங்க கண்டுபிடிக்க முடியல இதர காரணங்கள் எழுபத்தி ஏழு லட்சம் அப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழகத்தில் கிட்டத்தட்ட பன்னெண்டு சதவீதம் ஒரு வாக்காளர் பட்டியலில் பன்னிரண்டு பனிரெண்டு சதவீதம் வாக்காளர்கள் இன்னைக்கு வந்து வரைவு வாக்காளர் பட்டியலில் இல்லை என்பது ஒரு விதத்தில் பெரிய ஒரு ஆச்சரியம் மட்டுமல்ல அதிர்ச்சியும் கூட அப்படின்னா இந்த பட்டியலை வச்சுதான் நம்ம லோக்சபா தேர்தலையே சந்திச்சிருக்கிறோம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு லோக்சபா தேர்தலில் இந்த பட்டியல வச்சுதான் பன்னிரண்டு சதவீத வாக்காளர்கள் வரை வாக்காளர் பட்டியல் வெளியிட இருக்கிறாங்க அதை வந்து கண்ணும் கருத்துமா நம்ம பார்க்கணும் கிட்டத்தட்ட எண்பது லட்சத்திற்கு மேல நீக்கப்பட்டாங்கன்னா தமிழ்நாட்டினுடைய வாக்காளர்கள் அஞ்சரை அஞ்சரை கோடிக்கு வந்துருவாங்க அஞ்சு கோடியே அறுபது லட்சம் அஞ்சு கோடியே அறுபத்தி ரெண்டு லட்சத்துக்கு வந்துருவாங்க இதுவும் கூட தமிழக மக்களுடைய கவனத்துக்கு நாங்களும் ஒரு அரசியல் கட்சியா கொண்டு வருகின்றோம் எந்த அளவுக்கு வாக்காளப் பட்டியல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சரி பார்த்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு சரி பார்த்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு சரி பார்த்தாங்க எல்லா வருஷமும் சரி பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படி இருந்து அந்த எஸ் ஐ ஆர் அ பண்றனால எழுவத்தி ஏழு லட்சம் பேர் நீக்கப்பட்டிருக்கிறாங்க இதை முதலமைச்சர் இதை புரிந்து கொள்ள வேண்டும் எஸ் ஐ ஆர் எதிர்க்கரன் எஸ்ஐ எதிர்கிறன் முதலமைச்சர் சொல்லிக் கொண்டு இருக்கின்றார்கள் பன்னெண்டிர சதவீதம் நூறு பேர் வாக்காளராக இருக்கக்கூடிய இடத்துல பன்னிரண்டு சதவீதம் வாக்காளர்கள் நீக்கப்பட்டிருக்கின்றாங்கன்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எஸ் சம்மரி ரோல்ல பெரிய தவறு நடந்திருக்கு அது இன்னைக்கு எஸ்ஐஆர் மூலமாக சரி செய்யப்பட்டு கொண்டிருக்கிறது அதனால் நிச்சயமாக இந்த எஸ்ஐஆர் முதல் கட்ட வெற்றி தான் முதல் வெற்றி நம்ம பார்க்கிறோம் அடுத்து நடக்கக்கூடிய இரண்டாவது ஃபேஸ் பத்தொன்பது டிசம்பர்ல இருந்து ஜனவரி பத்தொன்பது வரைக்கும் நீக்கப்பட்டவங்க தெரியாம நீக்கப்பட்டவங்க அல்லது தெரிஞ்சே இருக்கிறவங்க அப்செக்ஷன் பீரியட் க்ளைம்ஸ் அண்ட் அப்செக்ஷன் பீரியட் அதையும் கூட பாரதிய ஜனதா கட்சி மிக கம்பீரமாக அதை எடுத்து அதையும் கூட கவனத்துக்கு கொண்டு வருவோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்தவரை சுத்தமான நியாயமான ஒரு தேர்தலாக அது நடத்தப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம் மூன்றாவது நீதியரசர் திரு ஜிஆர் சுவாமிநாதன் அவர்களுடைய வழக்கு அவர் அவர் நடத்தி கொண்டிருக்கக்கூடிய வழக்கு இன்னைக்கு பாராளுமன்றத்தில் லோக்சபால இந்த ஜட்ஜஸ் என்கொயரி ஆக்ட் அதன் அடிப்படையில் நூறு லோக்சபா எம்பி கையெழுத்து போட்டு கொடுத்தா இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிக்கும் அட்லீஸ்ட் ப்ராசஸ் வில் கெட் ஸ்டார்டட் நூத்தி இருபது பேர் கையெழுத்து போட்டு கொடுத்திருக்கிறார்கள் பாராளுமன்றத்தில் நம்முடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தெற்கு தொகுதி எம்பி தேஜஸ்வி சூர்யா அவர்கள் நிறைய மூத்த தலைவர்கள் எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தில் அமித்ஷா ஜி சொன்னாங்க இந்தியா அரசியல் சரித்திர சரித்திரத்துல முதன் முதலாக ஒரு நீதிபதி தீர்ப்பு கொடுத்ததற்காக அந்த நீதிபதியின் மீது இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் கொண்டு வந்திருக்கிறாங்க இன்னைக்கு இந்தியால பதினோரு பேருக்கு மேல இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ஆரம்பிச்சிருக்காங்க வெற்றிகரமாக நடந்ததில்ல பதினோரு பேருக்கு மேல ஆரம்பிச்சிருக்காங்க அதுல பத்து பேர்த்து மேல நீங்க யாரும் இதுக்காக கிடையாது பணம் வாங்கி அல்லது வீட்டுல வந்து பணம் இருந்துச்சு அல்லது கூட இருக்கக்கூடிய இவங்களை தவறான முறையில் நடத்திருக்க நடத்தி இருக்கிறாங்க இந்த இறையாண்மைக்கு எதிராக அவங்க நடந்திருக்காங்க இப்படித்தான் இருந்திருக்கோ தவிர அவங்க ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கறக்காக கிடையாது ஆனால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதை அப்படியே மாத்தி அந்த இம்பீச்மெண்ட் நோட்டீஸ்ல திரு ஜி ஆர் சாமிநாதன் அவர்கள் மீது பல வழக்கறிஞர்களுக்கு எதிராக இருக்கிறாங்க இவ்வளவு பொய்களை பாராளுமன்றத்துல பேசியதை நம்முடைய உள்துறை அமைச்சர் அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கிறாங்க இதுல உதவ் தாக்கரே போன்றவர்களும் கூட இதுல அவங்களுடைய கட்சி சார்பாக கையெழுத்து போட்டிருப்பது நமக்கு அதிர்ச்சியும் வேதனையும் அளிக்கிறது ஆனால் நிச்சயமாக ஒரு பக்கம் நம்ம பார்க்கிறோம் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர்கள் கடந்த எட்டு ஆண்டுகள்ல பெரிய கேசஸ் எழுபத்தி அஞ்சாயிரம் கேஸ் சால்வ் பண்ணிருக்கிறாங்க நம்ம பார்த்தோம் எழுபத்தி அஞ்சாயிரம் கேஸ் ஒன் ஹையஸ்ட் வெல் பர்ஃபார்மிங் ஜட்ஜஸா இருக்கிறாங்க அப்படி இருந்தும் திராவிட முன்னேற்ற கழகம் இந்திய அளவுல நம்முடைய ஜுடிஷியரியினுடைய நடவடிக்கையை கேலி குத்தாக்கி இருக்கிறாங்க நம்முடைய நீதி அரசர்களுக்கு ஒரு விதமான பயத்தை ஏற்படுத்தியிருக்கிறாங்க யாராவது நேர்மையா தீர்ப்பு கொடுத்தா நமக்கும் இந்த நிலைமை தான் நடக்கும் அப்படிங்கிற ஒரு பயத்தை

ஏன்னா நூத்தி இருபது பேர்த்தினால பார்லிமெண்ட்ல ஜெயிக்க முடியாது பட் இருந்தும் நீதி மாண்புக்கு இவர்கள் தேவையில்லாத ஒரு பிரச்சனையை விளைவித்திருக்கின்றார்கள் அவங்களுடைய மாண்புக்கு பங்கம் விளைவித்திருக்கின்றார்கள் அந்த விளைவித்திருக்கின்ற அடுத்த ஸ்டேஜுக்கு போகாதுங்க ஏன்னா இந்திய அலையன்ஸ் நெம்பர்ஸ் கிடையாது டிஎம் கே அலையன்ஸ்ல நெம்பர்ஸ் இல்ல இருந்தும் கூட ஏன் நாங்கள் இதை சுட்டி காட்டுகின்றோம் என்றால் தமிழகத்துல இன்னைக்கு நீதி அரசர்கள் நேர்மையான முறையில பணியாற்றுவதற்கு இங்கே இடம் இல்லை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாளர்கள் எல்லா விதமான பிரச்சனைகளும் உருவாக்கிறார் இப்பவே பொய்களை சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி நம்ம அக்ரிகல்ச்சர் ஒரு வரைவு பில் டிராப்ட் பில்லை ரிலீஸ் பண்ணாங்க டிசம்பர் பதினொன்று வரைக்கும் அதாவது நேத்து வரைக்கும் டைம் கொடுத்திருந்தாங்க சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு உங்களுடைய இன்புட்டை கொடுங்க நவம்பர் பன்னிரெண்டுல இருந்து டிசம்பர் பதினொன்று வரை இன்னைக்கு தமிழகத்தில் சில விவசாய சங்கங்கள் மீது அவதூற பரப்புறாங்க மோடி அரசு விதைகளை இந்த பயன்படுத்துறாங்க அப்படிங்கிற அவதூற இன்னைக்கே பரப்ப ஆரம்பிச்சிட்டாங்க அதையும் நம்முடைய பத்திரிகை நண்பர்களுக்கு நாங்கள் தெளிவுபடுத்த விரும்புகின்றோம் இந்தியாவை பொறுத்தவரை ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அப்படிங்கிறது என்னங்க ஒன்று காட்டன் இரண்டாயிரத்தி ரெண்டுல காங்கிரஸ் ஆட்சியில ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு காட்டன் உள்ள கொண்டு வரலாம் பிடி காட்டன் இந்தியாக்குள்ள ரெண்டாயிரத்தி ரெண்டுல இருந்து இருக்கு நம்முடைய அரசு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல அதுக்கு நம்ம யூபிஏ அரசாங்கத்திலேயே அவங்க ஒரு கமிட்டி ஒன்னு உருவாக்கி இருந்தாங்க இன்ஜினியரிங் அப்ரைசல் கமிட்டி அப்படின்னு ஒன்னு உருவாக்கி அதெல்லாம் நம்ம பார்த்திருக்கிறோம் நம்முடைய அரசு வந்த பிறகு மஸ்டர்ட் மஸ்ட் கடுகு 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 மட்டும் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு அதை இன்னைக்கு வந்து உச்ச அது வந்து இன்னைக்கு அப்பீல்ல அது விசாரிச்சுட்டு இருக்கிறார் அதை தவிர இந்தியாவில் ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு எதுவுமே கிடையாது ஒரு பக்கம் காட்டன் காட்டன் வந்து இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று வெரைட்டி ஆஃப் காட்டன் வேறு வேறு இடத்துல இருபத்தி ஒரு வெரைட்டி ஆஃப் காட்டன் இருக்கு அதன் பிறகு ஃபீல்டு டைலுக்கு நிறையா வந்திருக்கு எதுவுமே இல்லை நான் சொல்றது மார்க்கெட்டில் இருக்கிறதுங்க இன்னைக்கு மஸ்டர்ட் அது உச்ச நீதிமன்றத்தால் வழக்கு விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது சீடு பில்லுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை ஜெனட்டிக்கலி மாடிஃபைடு கிராப் ஒன்று வரணும் அப்படின்னா அதற்கு ஜெனட்டிக்கலி இன்ஜினியர் ஜெனட்டிக் இன்ஜினியரிங் அப்ரைசல் கமிட்டி அப்படின்னு ஒரு ஜிஇஎஸ்சி கமிட்டி இருக்கு அதன் மூலமா வரணும் இந்த சிடிபிள் என்ன சொல்லுதுங்க அதாவது இந்தியாவுக்குள்ள ஒரு விதை ஒரு விதைய ஒருத்தவங்க விற்கிறாங்க விவசாயி கிடையாது டிஸ்ட்ரிபியூட்டர் ஹோல்சேலர் ரீட்டைலர் அவங்க மூன்று பேர் விற்கிறாங்கன்னா அவர்களுக்கான வரைமுறை இந்த சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி கொண்டு வந்திருக்கிறாங்க ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் யாரு வேணுமானாலும் இன்னைக்கு பாத்தீங்கன்னா அன்ஆர்கனைஸ்டா லூசா ஒரு பிராண்டடா விற்கிறாங்க ஒரு பிராண்டட் சீட பிராண்டட் விதையை விற்கிறாங்கன்னா அவர்கள் அதை எப்படி விற்க வேண்டும் அதற்கு ரெகுலேஷன் என்ன சீட் அனாலிசிஸ் என்ன பண்ணனும் சீடு டெஸ்டிங் என்ன பண்ணணும் இம்போர்ட் ரெகுலேஷன் ஆஃப் சீடு ஜெனடிக் சீடு கிடையாது நார்மலான ஒரு சீடு இம்போர்ட் ரெகுலேஷன் என்ன இருக்கு இதற்காக மட்டும்தான் சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பப்ளிக் இதுல இருக்கு விவசாயி இந்த பில்லுல உள்ள வரமாட்டாங்க எந்த விவசாயம் கூட சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி வர மாட்டாங்க விவசாயிகள் அவங்க எந்த சீரை வேணாலும் வாங்கலாம் எந்த சீரை வேணாலும் அவங்க ஸ்டோர் பண்ணலாம் எந்த சீரை வேண்டுமானாலும் இன்னொரு விவசாயி கொடுக்கலாம் ஆனா அது பிராண்டடா ஒரு டிஸ்ட்ரிபியூட்டரோ ஒரு டீலரோ செய்யும் பொழுது அவர்களுக்கு சீடு பில் இரண்டாயிரத்தி இருபத்தி பொருந்தும் அதனால் சில விவசாய சங்க நண்பர்களுக்கு தேவையில்லாத பொருளிய மக்கள் மன்றத்தில் கிளப்பாதீங்க என்பதையும் கூட இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு மூலமாக அன்போடு நாங்கள் வலியுறுத்துகின்றோம்